அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மகர ராசி மற்றும் மகர லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் முதல் செவ்வாய் நிகழ இருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார் செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் கடக ராசியில புனர் பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலயும் இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு பேர் இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறார் இப்ப பாக்கலாம் வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்த்தையும் வீடியோவுடைய கடைசியில் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம் மகர ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார் மகர ராசி அன்பர்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாய் நீச்ச நிலையில் இருந்தாலும் வர்க்கோத்தம பலம் பெற்று வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பலமா சஞ்சாரம் செஞ்சு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாம் ஏற்கனவே மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல ஐந்து கிரகங்கள் இருக்காங்க அதுல கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் குருசாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறாங்க பரத்தர ஸ்தானத்துல இப்ப சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாயும் குருசாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும் கிரகங்களும் ஸ்தானத்துல இருக்கும் செவ்வாயும் இப்போ பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் குரு மாதிரி இருந்து பலன் கொடுக்க போறாங்க இடத்துக்கும் இடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு இந்த இடம் கம்யூனிகேஷன் லைன் ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகளாகும் பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகளாகும் டிரான்ஸ்பர் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட தொடர்புகளாகும் ஐடி லைன் மாதிரியான வேலை கலைத்துறை சார்ந்த துறை இந்த மாதிரி விஷயங்கள் கமிஷன் பீல்டுல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் உறவுகளுக்கும் நல்லா இருக்கும் அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் அறிவு சார்ந்த விஷயங்கள் மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருமணம் குழந்தை பிறப்பு சார்ந்த சுபகாரியங்கள் செவ்வாய் என்ன ஆதிக்கம் பெற்று சஞ்சாரம் செய்யறா எந்த பாவகங்களை இயக்கக்கூடிய உபநட்சத்திரமா வராருங்கிறதையும் பார்க்கணும் சனி எந்த பாவக நட்சத்திரமா வராருங்கிறதையும் பார்க்கணும் இந்த மாதிரி வரும்போது உறவு சார்ந்த பாவகம் சம்பந்தமான தொடர்பு நம்ம சுய ஜாதகத்துல செவ்வாய் சனி தொடர்பு இருக்கு அப்படின்னா உறவு சார்ந்த விஷயங்கள்ல நல்லபடியா நடத்தி கொடுக்கும் அதே நமக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் அதாவது இரண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் போன்ற பாவக தொடர்புகள் இந்த இரண்டு கிரகங்களுக்கு இருந்தா நமக்கு அது உறவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது ஆனா வேலைக்கு அதுலயும் குறிப்பா கமிஷன் சார்ந்த இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் பாவக தொடர்பு நான்காம் இட தொடர்பு பனிரெண்டாம் பாவக தொடர்பு நம்ம ஜனன கால ஜாதகத்துல தசாபுத்தி அந்தர தொடர்பு இந்த காலகட்டத்துல வந்துச்சு அதாவது வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா நமக்கு கஷ்ட நஷ்டம் ஆசை வச்சதுல பிரச்சனை நம்பி செஞ்ச காரியங்கள்ல ஏமாற்றம் அல்லது நம்மள ஏமாத்துறதுக்குனே ஒரு சூழல் அமையது நம்ம ஏமாற்றப்படுறோம் நம்பி ஏமாந்து போறோம்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரியான விஷயங்கள் அது எதுல வேணாலும் நடக்கலாம் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல நடக்கலாம் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல நடக்கலாம் மனுஷங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தலாம் சகோதர வகையிலையும் ஏற்படுத்தலாம் தந்தை வர்க்கம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் நடக்கலாம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நட்பு வட்டார பழக்க வழக்கங்களில் நடக்கலாம் இவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இவ்வளவு கிரகங்கள் மூலமா வருது அப்ப இந்த செவ்வாய் வர்க்கோத்தம செவ்வாய்ங்கிறவர் நம்ம ஜனனகால ஜாதகப்படி நல்ல ஆதிக்கம் பெற்றிருந்தா அதுவும் உறவு சார்ந்த ஆதிக்கம் படிப்பு சார்ந்த ஆதிக்கம் மூளை உழைப்பு சார்ந்த ஆதிக்கம் பெற்றிருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தில் நம்ம நீச்சமாக போயிருக்கார் செவ்வாய்ங்கிறத நினச்சி பயப்பட வேண்டியதில்லை இப்போ நம்ம கோபப்படுறோம் அப்படின்னா அந்த நீச்ச செவ்வாயுடைய கோபம் கெடுதலாக இருக்கும் அதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகிறதுனால கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஹார்ஷா பிஹேவ் பண்ணக்கூடிய சூழலை கொடுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு துணிச்சலா விளையாடக்கூடிய அமைப்பு கொடுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குமா இருக்கும் சொன்னது கோச்சாரத்துல ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வர்க்கோத்தம பலம் பெற்ற செவ்வாய் என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்த்தோம் இனி ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் நீச்ச நிலையில இருக்கும் செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம் மகரராசி ராசி லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் நீச்சம் அதாவது மகர ராசிக்கு பாதகாதிபதியான செவ்வாய் இந்த கையாளணும் திருமண உறவுல கூட உங்க கணவனோ மனைவியோ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அவஸ்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நீங்க வேலை பார்க்கற இடத்துல உங்க கூட வேலை பார்க்கறவங்க உங்களை சங்கடப்படுத்துறதுக்காகவே சில நேரங்கள்ல பேசுவாங்க அதாவது உங்களை அவமானப்படுத்துறது உங்க ரகசியங்களை வெளியில சொல்றது உங்க வீட்டு பிரச்சனைய வெளியில வந்து பேசுறது உங்களை உருவகேலி பண்றது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படலாம் அவசரப்பட்டு கோபப்படாதீங்க அது உங்களுக்கு ஏற்படுத்தும் அவங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும் அதனால கவனம் உங்க மரியாதை குறைவு ஏற்படணும் நினைச்சீங்கன்னா தாராளமா கோபப்படுங்க மரியாதை குறைவு ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு கோபப்படாம இருக்க முயற்சி பண்ணுங்க மூத்த சகோதர சகோதர ஆரோக்கிய கூடுதல் கவனம் நல்லது இந்த ஜூன் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கும் செவ்வாய் உங்களுக்கு கூட இருக்கவங்களால பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்துவார் உங்களை இரிட்டேட் பண்றதுக்காகவே உங்களை கோபப்படுத்துறதுக்காகவே கூட இருக்கவங்க செயல்படுவாங்க உங்க வாழ்க்கை துணை உங்க தாய் தாய் வழி உறவுகள் குறிப்பா தாய் வழி பாட்டி இவங்க எல்லாம் உங்களை இரிட்டேட் பண்றதுக்காகவே பேசுவாங்க இப்படி பேசுறதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா உங்களை உணர்ச்சி வசப்பட வச்சுட்டேன் அப்படிங்கறதுக்காக அவங்க சந்தோஷப்படுவாங்க இந்த ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் நிலம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும் நீங்க சொந்தமா நிலம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட பெருசா பிரச்சனை இல்லை பூர்வீக சொத்து அம்மா வழி சொத்து வர்றது அப்பா வழி சொத்து வர்றது இல்ல பாட்டி இருந்து சொத்து வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அல்லது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் நீங்கள் சில நேரங்களில் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்தில் சகோதர காரகனான செவ்வாய் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால உங்க வேலை விஷயமா உடன் பிறந்தவர்களோட பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த வேலை விஷயமா பிசினஸ் விஷயமா நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல அவங்க உங்களுக்கு சில தடைகளை முட்டுக்கட்டை போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க வளர்ச்சியில உங்க உடன் பிறந்தவர்கள் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவாங்க வியாபாரம் பண்றவங்களா இருந்தா வியாபாரத்துல லாபம் பெருசா இருக்காது ஏன்னா குரு பதினோராம் பாவகத்தை பாக்குறாரு அந்த பதினோராம் பாவகாதிபதி நீச்சமா இருக்கார் வருமானம் வரும் ஆனா வரும் வழி சில சமயத்துல தவறா கூட இருக்கலாம் உங்க தகுதிக்கு குறைவான வருமானம் இருக்கும் அல்லது குறைவான வழிகளில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல அவங்களுடைய கவனம் செலுத்தணும் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல சற்று கவனம் செலுத்துறது நல்லது அதே சமயத்துல உங்க வாழ்க்கை துணையுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல சிலருக்கு வேலை மாற்றம் வேலை இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு தசம ஸ்தானாதிபதி நீச்சம் அடைகிறது உங்க வாழ்க்கை துணையுடைய வேலையில சில தொந்தரவுகள் இருக்கலாம் இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை கொடுக்காது ஆனா இப்போ வாங்கி போடலாம் அது உங்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குமே தவிர இப்போதைக்கு அந்த அளவுக்கு சாதகத்தை கொடுக்காது அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கும் அரசியலில் இருக்கவங்களுக்கும் கூட இருக்கவங்களால உங்களுடைய பதவிக்கு பங்கம் உண்டாகலாம் பதவி இழக்கக்கூடிய நிலையை கொடுக்கலாம் அதுவும் இந்த செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மிலிட்ரியில் இருக்கவங்கெல்லாம் கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அவங்களோட மனஸ்தாபம்

பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்